ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு சிக்கன் செட்டிநாடு கிரேவி செய்ய போகிறோம். சூப்பராக சரியான பதம், தெளிவான வீடியோ. கண்டிப்பாக வீடியோ முழுவதும் பாருங்கள். ஒரு 1/2 லிட்டர் எண்ணெய் சேர்த்து இது கூட கொஞ்சமாக பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி பச்சை மிளகாய், ஒரு கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் சேர்த்து அப்படியே அரை பதம் அளவுக்கு வதக்கணும். அதாவது செமி ட்ரை. இந்த நாட்டு வெங்காயம் சேர்த்து இது கூட உடனே நம்ம பல்லாரி வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டி ஒரு 3 கிலோ சேர்த்துக்கிறோம். எண்ணெயும் அதிகமாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் அதிகமாக வதங்கக்கூடாது. அந்த மாதிரி பதத்தில், அதாவது கண்ணாடி பதம் வர்ற மாதிரி இருந்தாலே அப்படியே அதை எடுத்து ஆற வச்சு அரைக்கணும். வீடியோவை பாருங்கள். இந்த ஸ்டைலில் தான் நீங்கள் பரோட்டாக்கு சால்னா வச்சாலும் சரி, ஹோட்டல் கடைக்கு பிரியாணிக்கு சால்னா வச்சாலும் சரி, மண்டபத்துக்கு சிக்கன் கிரேவி வச்சாலும் சரி, இந்த ஸ்டைலில் வச்சிங்கன்னா சூப்பராக திக்காக கெட்டியாக வாசனையாக கிடைக்கும். வீடியோவை பாருங்கள். அந்த வெங்காயம் அப்படியே ஒரு கண்ணாடி பதம் வந்த உடனே நம்ம தக்காளியை பெருசு பெருசாக வெட்டி சேர்த்துக்கிறோம். தக்காளி நீர் விடக்கூடாது. அதோட ஒரு 40% அளவுக்கு வதங்குற மாதிரி, அதோடைய தோல் சுருங்கின மாதிரி வதக்கணும். அப்போ தான் ஆற வச்சு மிக்சியில் அரைக்கும் போது உங்களுக்கு ரொம்ப தண்ணியாகவும் குழம்பு மாதிரி ஆகாமல் நல்ல குழகுழப்பாக சாந்தாக கெட்டியாக கிடைக்கும். இந்த மாதிரி கண்ணாடி பதம் அரைப்பதம் அளவுக்கு வதக்கி ஒரு தட்டில் நம்ம ஆற வச்சுக்கணும். நீங்கள் இந்த மாதிரி அள்ளி தட்டில் போட்டு ஆற வைக்காமல் வட்டாவில் அப்படியே வச்சிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு அந்த சூடு போகாது, அரைக்க லேட்டாகும். அதனால் எப்பவுமே ஒரு பெரிய தட்டில் அதை அள்ளி நல்லா ஆற வச்சு அரைச்சிங்கன்னா அதோடைய கன்சிஸ்டன்சி நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பாருங்கள், அந்த நீர் வர மாதிரியோ இல்லை ரொம்ப குழஞ்சி போன மாதிரியோ நான் வதக்கலை. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் திரும்பவும் ஒரு வட்டாவில் அந்த மீதமுள்ள 1/2 லிட்டர் எண்ணெய். இந்த செட்டிநாடு கிரேவி நம்ம ஒரு 70லேருந்து 80 பேர் செய்கிற அளவுக்கு செய்கிறோம். இங்கே அந்த 1/2 லிட்டர் எண்ணெய் கூட இன்னும் 1 லிட்டர் எண்ணெய், கரெக்டாக 1.5 லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இது கூட தேவையான பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பு அன்னாச்சி மராட்டி சேர்த்துக்கிட்டேன். இது கூட பச்சை மிளகா, அதே கருவேப்பிலை, அதே பல்லாரி வெங்காயம், புதினா மல்லி தழை இந்த சேர்த்து நல்லா வதக்கிறோம். வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும், தாளிப்புக்கு சேர்த்துக்கிற மாதிரி. ஏன்னா நமக்கு அந்த அரைச்ச கெட்டியான சாந்தை ஊற்றி வதக்குனீங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இதுவே கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து வதக்கி அது கூட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கெட்டியாக கொதிக்கும் போது அடி பிடிக்காமல் நல்லா கொதிச்சு கிடைக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்ல பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இது கூட நம்ம அரைச்ச இஞ்சி பூண்டு சாந்து, இதனுடைய அளவு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். கண்டிப்பாக பார்த்துட்டு வீடியோவை பாருங்கள்.
இங்கே நம்ம வெங்காயத்தை வதங்கும் போது நல்ல பொன்னிறமாக வதங்கணும். நமக்கு அந்த கொழகொழுப்பு தான் செட்டிநாடு கிரேவி ஸ்டைலே நமக்கு சாப்பிட சூப்பராக இருக்கும். அரைச்ச இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து அப்படியே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். இப்போது தேவையான உப்பு சேர்த்து வதக்கும் போது நமக்கு அந்த அடி பிடிக்காமல் இஞ்சி பூண்டு கொஞ்சம் வதங்கும். அப்புறம் தயிர் சேர்த்துக்கிறோம். தயிர் 1 லிட்டர் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்குனீங்கன்னா இந்த மாதிரி அந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து வதக்கும் போது அடி பிடிக்கலையா, அந்த மாதிரி அடி பிடிக்காமல் நமக்கு சூப்பராக இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரும். உடனே நம்ம வெட்டி வச்சிருந்த, அதாவது நைஸாக வெட்டி வச்சிருந்த தக்காளி அப்படியே சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்த்த வதக்க ஆரம்பித்தாலே நமக்கு அந்த அடி பிடிக்கிற தன்மை, தீச்சல் தன்மையெல்லாம் வராது. இந்த மாதிரி எவ்வளோ ஒரு கொழகொழப்பாக நல்லா மசிஞ்சு அப்படியே தக்காளி சேர்த்தும் நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வருது பாருங்கள். இந்த மாதிரி வதக்கின உடனே நம்ம அந்த ஆற வச்சிருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், புதினா மல்லித்தழை, பட்டை கிராம அதை மிக்சியில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் சாந்தாக அரைச்சி இந்த மசாலா கூட சேர்க்கும் போது தாங்க அந்த கொழகொழப்பாக கெட்டியாக நமக்கு அந்த செட்டிநாடு கிரேவி மசாலா கிடைக்கிது. அப்புறம் இந்த செட்டிநாடு கிரேவி மசாலா சொல்கிறதுக்கு அடையாளமே நம்ம அரைக்கிற அந்த பக்குவம் தான். காய்ந்த மிளகாய், மிளகு, சீரகம், வெந்தயம், துவரம்பருப்பு இதெல்லாம் சேர்த்து அளவோடு அரைச்சி அந்த மசாலா தூவி அப்படியே சிக்கனை சேர்த்து கொதிக்க வச்சு இறக்குனா அந்த பிரியாணி கூட ஊற்றி தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு மனம் கிடைக்கும், சுவை கிடைக்கும். திரும்பவும் நல்லா சொல்கிறேன், உங்களுக்கு அந்த தண்ணி வந்து அந்த நம்ம அந்த மசாலாலாம் கலந்தோம் இல்லையா, அதை அலசி ஊற்றுறோமே தவிர இந்த செட்டிநாடு கிரேவிக்கு தண்ணி பக்குவமே ஊற்றக்கூடாது. அந்த கெட்டியாக கொதிக்குது பார்த்தீங்களா. இப்போது ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சது. இந்த மாதிரி கெட்டியாக கொதிக்கும் போது பபுள்ஸு பபுள்ஸாக கொதிக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே சில டைமில் வேகமாக வந்து மேலே அடிக்கும், கண்ணில் அடிக்கும், மேலே பட்ட உடனே காயமாகும். அதனால் அனல் பார்த்த பொறுமையாக வச்சு அந்த கெட்டியாக கொதிக்கும் போது தீச்சல் இல்லாமல் சூப்பராக வதக்குங்க. இப்போ நான் சொன்ன இந்த செட்டிநாடு மசாலா தான் சேர்த்தேன். இதை எல்லா அளவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த மசாலா தனியாக அரைக்கிறதுக்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தனியாக கொடுக்குறேன். வீடியோவை பாருங்கள். இந்த கிரேவியை கிளறும் போது பாருங்களேன், எவ்வளோ ஒரு கெட்டியாக, அதாவது அந்த நீர் மாதிரி இல்லாமல் எந்த அளவுக்கு இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் செய்கிறீங்களோ அப்போ தான் அதோடைய அந்த கெட்டித்தன்மையினால் தான் நமக்கு அதிக அந்த செட்டிநாடு கிரேவியோட டேஸ்ட்டு கிடைக்கிது. உங்கள் சிக்கன் பீஸை 100 கிராம் தோல் எடுத்து தண்ணியில் 3க்கு 4 முறை நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றி அலசி அப்படி எடுத்து அந்த கொதிக்கிற கிரேவியில் கொட்டி நல்லா கொதிக்க விடணும். நல்லா புரிஞ்சுக்கிங்க, இங்கே நமக்கு கிரேவி கெட்டியாக இருக்குது, சிக்கனு சேர்த்தாச்சு, சீக்கிரமாக அடி பிடிக்கும். அதனால் நீங்கள் அனல் பதத்தை கரெக்டாக சரியாக பொறுமையாக வைக்கணும். நம்ம இந்த அளவுனாலேயும் இந்த செய்முறையினால் மட்டுமே நல்ல ஒரு சமையலை உருவாக்க முடியாது. ஃபிசிக்கலான வேலை பார்த்து பார்த்து செய்கிறதுனாலையும் பக்குவமாகவும் செய்கிறதுனாலையும் தான் நமக்கு 100% ஒரு சமையலை உருவாக்க முடியும். அதை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க வந்திருக்கேன். சிக்கனு இந்த மாதிரி கொதிக்க கொதிக்க அந்த லெக் பீஸு பார்த்தீங்கன்னா அப்படியே உடைஞ்ச மாதிரி வேகும். அதை வைத்து தான் சிக்கன் வெந்துருச்சான்றதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அது கொதிச்சு கொதிச்சு திரிச்சு வட்டா முழுவதும் பட்டு இருந்துச்சுல, அதை அந்த ஒரு ஈரப்பதம் இருக்கும்போதே நீங்கள் லேசாக தண்ணி ஊற்றி எடுத்துடணும். இல்லை நல்லா உங்களுக்கு தீச்சல் மாதிரி ஆயிடுச்சுன்னா அதனாலே நமக்கு கசப்புத்தன்மை வரும். தண்ணியை அதிகமாக சேர்த்துக்காதீங்க. நல்லா ஒரு கெட்டித்தன்மை இருக்கிற வரைக்குமே நீங்கள் பார்த்து பார்த்து சேர்த்துக்கணும். எப்போவுமே நான் சொல்லுவேன் இல்லையா, சிக்கனை சேர்த்தா பறக்க நமக்கு ஒரு நீர் வரும். அந்த நீர் பார்த்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதிக தண்ணீரை சேர்த்துக்கணும். கடைசியாக இந்த முந்திரி கசகசாவை ஒரு சமையல் வேலைக்கு போன உடனே ஊற வைங்க. எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நமக்கு நல்ல கொழகொழப்பாக மஞ்சி கிடைக்கும். அப்போ தான் அதோட சுவையும் நமக்கு நல்லா கிடைக்கும். அந்த முந்திரி கசகசாவை கடைசியாக ஊற்றி அப்படியே ஒன்றும் பாதியமாக கொதிக்க வச்சு இறக்கி சாப்பிட்டா அப்படி இருக்குங்க. இங்கே நம்ம அதிக அளவில் செய்கிறதுனால நமக்கு வந்து அதோடைய வாசனை அதோடைய சுவை அதிகமாக கிடைச்சிரும். இதே ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது சிக்கன் செட்டிநாடு கிரேவி அப்படி கேட்டிங்கன்னா கொஞ்சமாக தான் செஞ்சு கொடுப்பாங்க. அப்போது அவங்க அந்த செட்டிநாடு மசாலாவில் தோரம் பருப்பு சேர்த்து அரைச்சிப்பாங்க. நல்ல ஒரு கொழுகொழுப்பு தன்மையும் கிடைக்கும், சுவையும் கிடைக்கும். இந்த திண்டுக்கல் ஸ்டைல், அதாவது செட்டிநாடு கிரேவின்னு போட்டிருந்தேன் இல்லையா, அதுக்கு இது தாங்க அடையாளம். நான் திண்டுக்கல் பகுருதீன் அண்ணனை பார்க்க போயிருந்தேன். அண்ணன் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி கிரேவிலலாம் நீங்கள் சிக்கன் 65 மசாலா சேர்த்தீங்கன்னா நல்ல வாசனையும் கிடைக்கும், சாப்பிட்றதுக்கு கூடுதலான சுவையும் கிடைக்கும்னு சொன்னார். அதனால தான் தம்ப்நெயிலில் திண்டுக்கல் செட்டிநாடு கிரேவின்னு போட்டிருக்கேன். இந்த லெக் பீஸை பாருங்களேன், அப்படியே உங்களுக்கு லேசாக அந்த அடிப்பகுதியில் தோல் உறிஞ்ச மாதிரி உடஞ்ச மாதிரி வெந்திருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு திரும்பவும் உங்களுக்கு அள்ளி காமிக்கிற எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒரு 1/4 லிட்ரு அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்தீங்கன்னா இன்னும் சாப்பிட கூடுதல் சுவை கிடைக்கும். அதனால தான் ஆரம்பத்தில் நான் அதிகமாக எண்ணெய் ஊற்றக்கூடாதுன்னு சொல்வேன். நான் 2 லிட்டர், அதாவது 1/2 லிட்டர் வதக்கி அரைக்கிறதுக்கு, 1.5 லிட்டர் தாளிக்கிறதுக்கு. அப்போ தான் இங்கே மாதிரி கொதிக்கும் போது பாருங்களேன், உங்களுக்கு அந்த எண்ணெயே மேலே தனியாக பிரிஞ்சே வரலை.
அந்த அளவுக்கு இருக்குது. இந்த லெக் பீஸை பார்த்தீங்களா, அப்படியே உடைஞ்ச மாதிரி வந்திருக்கா. இப்போ நமக்கு ஒரு 70-80% நல்லா வெந்துடுச்சு. திரும்பவும் கொஞ்ச நேரம் கொதிக்கி விட்டு லெக் பீஸை எடுத்து காட்டுறேன். எவ்வளோ ஒரு கறி வெந்து அப்படியே அவங்களுக்கு பிரிஞ்ச மாதிரி இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா, இதை பாருங்கள். அப்படியே நமக்கு அந்த கீழ்ப்பகுதியெல்லாம் வெந்து கொட்டிக்கின்னு அந்த மேல் பகுதி அப்படியே வெந்து பிரிஞ்ச மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு சின்ன டிப்ஸு மாதிரி. அதனால் இந்த மாதிரி பக்குவத்தில் ரொம்பவும் தீச்சல் விட்டுறாதீங்க. அனல் பதத்தை குறைச்சி செய்யுங்க. கடைசியாக அந்த நம்ம செஞ்சு முடித்து அனல் பதத்தை குறைச்சாச்சு, ஆனால் பபுள்ஸ் மாதிரி வருது, அப்பயும் எண்ணெய் நமக்கு வரல பாருங்கள். அந்த அளவுக்கு எண்ணெயை குறைச்சி செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி எண்ணெய் நமக்கு பிரிஞ்சு அதிகமாக வரலனா தான் நீங்கள் நெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் அதிகமாக இருக்கும்போது நெய் சேர்த்துக்காதீங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்கள். நிறைய வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் வளர்ந்து வருவார்கள்.